நீங்கள் தமிழ் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பில் சென்னை கொளத்தூரில் அமைந்துள்ள சங்கத்தின் தலைமை அலுவலகத்தில் புத்தாண்டை முன்னிட்டு சங்க முக்கிய நிர்வாகிகள் ஒன்றிணைந்து சங்கத்தின் தலைவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் இதன் தொடர்ச்சியாக அனைத்து நிர்வாகிகளும் சங்கத் தலைவர் கொளத்தூர்தா ரவி அவர்களுடன் இணைந்து கேக் வெட்டி புது வருடத்தை வரவேற்று தங்கள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனா் இதில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஆர் ரமேஷ்குமார் மற்றும் மாநில செய்தி தொடர்பாளர் எம் பி ரமேஷ் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்தை வெகு விமர்சையாக கொண்டாடினர் தலைவர் செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாவது அனைத்து வணிகர் சங்கங்களின் சார்பாக இருபத்தி அஞ்சு வருஷம் அனைத்து சங்க கிளை சங்க நிர்வாகிகளும் வந்து வாழ்த்து சொன்னார்கள் நாங்களும் அவங்களை அழைத்து வாழ்த்து பரிமாற்றம் பண்ணினோம் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய அளவில் இருந்தது அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வணிகர்களுக்கு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பின் சார்பில் அத்தனை நிர்வாகிகளுக்கும் நல்ல ஆண்டு அமைய வேண்டும் என்ற இறைவனை வாழ்த்தி வழங்குகிறோம் குறிப்பாக ஒவ்வொரு மண்டலமாக அந்த மண்டலத்தினுடைய மாநாடு நடைபெற்று வருகிறது ஏற்கனவே உள்ள கோடீஸ்வரன் அவர்கள் தலைமையில் மண்டல தலைவர் கோடீஸ்வரன் தலைமையில் மாநாடு நடந்தது தூத்துக்குடியில் அதை அடுத்து நெல்லையில் நெல்லை எல்லாம் ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்து நெல்லையில் மிகப்பெரிய அளவில் எழுச்சியாக மாநாடு நடத்தியிருக்கிறார்கள் அந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் பேசப்படும் ஏற்கனவே தென் தமிழகத்தில் எந்த அமைப்புகளும் வலுவாக இல்லை தமிழ்நாடு அனைத்து வணிக பேரமைப்பு மட்டும்தான் வலுவாக இருக்குது அதன் அடிப்படையில் மாநாடை மிகப்பெரிய அளவில் நடத்த உள்ளோம் அந்த மாநாட்டினுடைய வேலைகள் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக எல்லா பகுதிகளிலும் சோடு வளம்பல்கள் செய்து கொண்டிருக்கின்றனர் இருக்கின்றனர் இந்த மாநாட்டிற்கு இந்த செய்தின் வாயிலாக தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கமுடைய பெண் பெருடைய நிர்வாகிகளை அன்போடு வரவேற்று எல்லோரும் நெல்லையிலே வருகின்ற இருபத்தாறாம் தேதி சந்திப்போம் என்று வாழ்த்துகிறேன் தொடர்ந்து தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையை வைத்து கொண்டிருக்கிறோம் சென்ற ஆண்டு போன அரசு தமிழக அரசினுடைய முதல்வராக இருந்த எடப்பாடியார் அவர்கள் வணிக உரிமம் பெறுவதற்கு வெறும் ஐநூறாக தான் இந்த அரசு வந்து பத்தாயிரத்தி ஐநூறா வணிக உரிமத்தை ஏற்றி கொண்டார்கள் இந்த நேரத்தில் அதை அவர்களுக்கு பதிவு பண்ணுகிறோம் இந்த நன்னாளில் அவர்கள் இதை பரிசீலனை பண்ணி இந்த இதை அடியோடு இதை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் அமைப்புகளும் அதாவது குறிப்பாக எடுத்துக்கிட்டா எந்த அமைப்புகளும் ஒவ்வொரு முறையும் அந்த குறைகளை சுட்டி காட்டக்கூடிய அளவுக்கு இருக்க மாட்டாங்க நாங்க தமிழ்நாடு அனைத்து வணிகங்களை பேரம்பி மட்டும்தான் எந்த விஷயமா இருந்தாலும் அரசுக்கு வந்து அதை ஒரு கோரிக்கையா தீர்மானமா போட்டு பண்ணிருக்கோம் இது நெல்லையில ஒருங்கிணைந்த மாநாடு ஒருங்கிணைந்த மாநாடுன்னு சொன்னோம்னா எல்லா மாவட்டத்தையும் ஒழுங்கிணைச்சு அந்த இடத்துல பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டத்தை நெல் நெல்லையில் இருக்கக்கூடிய மண்டலத்துக்கு உள்பட்ட எல்லா மாவட்ட தலைவர்களும் அழைச்சி அங்கே மாநாட்டை போகிறோம் மாநாட்டில் பதினஞ்சு தீர்மானங்கள் நிறைவேற்ற போகிறாங்க அந்த பதினஞ்சு தீர்மானங்களும் அன்னைக்கு தான் தெரியும் அது என்ன தீர்மானம் நிறைவேற்ற அரசுக்காக குறிப்பாக அதில் மெயினாக மத்திய அரசை வாழ்த்தி ஒரு தீர்மானம் அம்மையார் நிர்மலா சீதாராமன் கடைக்கு பன்னெண்டு சதவீதம் வாடகை கடைக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க அது ரத்தாயிருக்கு அதுக்கு வாழ்த்தி ஒரு தீர்மானம் நாங்கள் அந்த இதில் கொடுக்குறோம் யார் நல்லது செஞ்சாலும் வாழ்த்துவோம் எந்த அமைப்பு வணிகர்களுக்கு இடையூறாக இருந்தாலும் அதை கோடிட்டு காட்டி கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் குறிப்பாக வணிக உரிமை ஒன்று தமிழக முதல்வருக்கு அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு மீண்டும் ஒரு நாங்கள் தலைமையான பணியோட ஒரு வேண்டுகோளை வச்சுருக்கணும் என்ன காரணம்னா இந்த ஜிஎஸ்டியை வந்து ஒரு வரி வரைமுறைகள் உள்ளே கொண்டு வரணும் இது அதெல்லாம் இல்லாமல் ஏனாதானன்னு எப்படியே போய்கிட்டு இருக்கு எந்த பொருளும் உற்பத்தி ஆகிற இடத்துலையே அந்த வரி விகத்தெல்லாம் வச்சு சிறு வணிகர்கள் எந்தவித பாதிப்பு இல்லாமல் அதை தான் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அப்பதான் கடையில் என்னன்னா ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினா ஒரு அஞ்சு விசா ரெண்டு விசா லாபம் வச்சு அதை பொருளை விற்பனை பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் இதுல குறிப்பா தமிழ்நாட்டுல எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் தொடர்ந்து என்னென்ன செயல் நடந்து கொண்டே இருக்கிறதுன்னு இன்னைக்கு இந்த மாநகரத்தினுடைய அதிகாரிகள் அத்துமீறல் நிறைய கடைகள்ல போய் ஏதாவது அதை ஆய்வு பண்றங்கிற அடிப்படையில் உட்காந்து போய் பார்த்தாங்கன்னா எதா இருக்குதா போதைப் பொருள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத ஆய்வு பண்றாங்க இல்லைன்னா என்ன பண்றாங்கன்னு சொன்னா கடற்காரங்களை உட்காந்து ஸ்டேஷனுக்கு அழைச்சி காவல்துறை காவலர்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து அவங்கள உட்கார்ந்து எழுதி கேட்குறாங்க நீங்க விற்கல உங்கள்கிட்ட வந்து எந்த வித பொருள் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போங்க இது எந்த ஊர்லயாவது அடுக்குமா இது என்னன்னா யார் எழுதி கொடுக்கணும் காவல்துறையில இருந்து வந்து ஆய்வு பண்றாங்க அப்படிலாம் மாநகராட்சி அதிகாரிகள் ஆய்வு பண்றாங்கன்னா அவங்க வரும்போது எந்த மண்டலத்துல வந்திருக்கிறோன்னு எழுதி அவங்க எழுதி கேட்டு போகணும் இந்த கடையை நாங்கள் வந்து ஆய்வு பண்ணணும் இந்த கடையில எதுவுமே இல்லைங்கிறது யார் செய்யணும்னா அவங்க தான் செய்யணும் அதனால் இதை அந்த மண்டலத்தினுடைய ஆய்வாளர்களுக்கெல்லாம் நாங்கள் இதை தெரியப்படுத்துறோம் அப்படி இல்லைன்னு சொன்னோம்னா இது மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஏதாவது மாநகராட்சினுடைய அத்துமீறல் நடந்ததுன்னா ஒவ்வொரு மண்டல வாரியாக வரக்கூடிய மாதத்துலையும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கறத கொள்கிறோம் பிரியாணி கடையில சண்டை வட சண்டையில இருக்கக்கூடிய ஒரு கடையில கத்தி குத்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் எந்த அரசியும் நம்ம குறை சொல்றதே கிடையாதுங்க தப்பு செஞ்சா தப்புதான் இந்த முறை சென்ற ஆண்ட விட இந்த ஆண்டு அணி வணிகர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் இளைஞல் தான் சென்ற அரசோட இந்த அரசு காரணம் ஒன்று வணிக உரிமம் ஒரு சாதாரணமாக படித்த பையங்க வந்து ஒரு வேலைக்கு எல்லாம் போக முடியாத நிலைமை வந்து தொழில் பண்ண வராங்கன்னு சொன்னோம்னா அது வ வணிகத்தில் உரிமம் படுறதுக்கு பல மடங்கு உயர்வு அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு நில கம்மி எந்த இடத்துல போனாலும் மிகப்பெரிய அளவில் வேகம்லாம் கிடையாது வணிகர்களுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டே தான் இருக்கோம் ஐயா கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த வணிக நல வாரியத்தை ஈஸியாக பண்ணுங்கள் எளிமைப்படுத்துங்க காரணம் எளிமைப்படுத்தக்கூடிய அளவிற்கு பாரத பிரதமர் பொறுப்பேற்று அவர்கள் வந்து ஏற்கனவே பாரத பிரதமருடைய திட்டம் அதில் வங்கி கணக்கில் பணம் இப்படி ஒவ்வொரு திட்டங்களாக கொண்டு வந்துருக்காங்க முதல்வர் காப்பீடு திட்டம் இங்கே பார்த்தீங்கன்னா முதல்வர் காப்பீடு திட்டம்னு ஒன்று இருக்கும் அப்படி அதை போய் ஹாஸ்பிட்டலில் படுத்தால் ஒரு அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது இப்படிலாம் அரசுகள் பல சலுகைகள் அளித்து கொண்டு இருக்கார்கள் ஆனால் வணிகர்களுக்கு வணிக நல வாரியத்தை சரி பண்ண முடியல அந்த மாதிரி நிலமை இல்லாமல் இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் இந்த பேட்டியின் வாயிலாக அது துறை சார்ந்த அமைச்சருக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம் ஒரு வணிக முடியுமா ஒரு கடை பெற்றுட்டாங்கனாலே அவங்க வணிக நல வாரியத்துக்குள்ளே வந்திருக்காதா நினச்சி அவங்கள அந்த வணிக நல வாரியத்தில் இணைத்து வணிகர்கள் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு ஒரு பேரிடர்லையோ வேற எதுலேயோ ஒரு அகால மரணம் அடைஞ்சாங்கன்னு சொன்னோம்னா ரெண்டு லட்சமாக இருக்கிறத உடனடியாக பத்து லட்சம் உயர்த்த வேண்டும் என்று தமிழக அனைத்து வணிகங்களோட பேரமைப்பு வேண்டுகோளை வைக்கிறது